திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் எனும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி ஐந்து. அதிகாரம் அறன். முன்னொரு காலத்தில் படைவலிமை மிக்க மன்னன் ஒருவன் தன் பகை நாட்டின் மீது படையெடுத்தான். அப்பகை மன்னனும் தன் படையோடு எதிர்த்து வந்தான். இரு படைகளும் கடும் போர் புரிந்தனர். இறுதியில் பகை மன்னன் தோல்வியடைந்து தன் படைகளோடு பின்வாங்கிச் சென்று தனது கோட்டைக்குள் நுழைந்து வாயிற்கதவை தாளிட்டு பாதுகாப்பாக பதுங்கி கிடந்தார். வெற்றி பெற்ற மன்னன் அக்கோட்டையை முற்றுகையிட்டு கோட்டைக்குள் இருக்கும் உணவுப் பொருட்கள் உள்ளிருக்கும் படை வீரர்களுக்கு சில நாட்கள் வரைக்கும் தான் கிடைக்கும். அதன் பிறகு அவர்கள் உணவின்றி இறக்க வேண்டும், அல்லது வாயிலை திறந்து நம்மிடம் வந்து பணிய வேண்டும். இரண்டில் ஒன்று கண்டிப்பாக நடக்கும் என்று எண்ணி முற்றுகையை தொடர்ந்தார். கோட்டைக்குள் இருந்த வீரர்கள் பல நாட்களாகியும் எவரும் வெளியே வரவில்லை. முற்றுகையிட்ட வீரர்களும் காலம் நீடித்ததால் மிகவும் சோர்வடைந்தனர். இருப்பினும் கோட்டைக்குள் இருந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போனது. உடனே அனைவரும் ஒன்று கூடி பகைவருக்கு பணிவதா அல்லது உணவு இல்லாமல் இறப்பதா என்று ஆலோசித்தனர். அப்போது அவர்களில் மிகவும் அனுபவம் வாய்ந்த மாவீரன் ஒருவன் அரசரிடம், மன்னா, ஒரு கறவை மாடு ஒன்று உள்ளது. அந்த மாட்டுக்கு நம்மிடம் கடைசியாக இருக்கும் உணவை கொடுத்து நன்கு உண்ணச் செய்து அதன் பின்னர் மாட்டை கோட்டைக்கு வெளியே விரட்டி விடுங்கள் என்று கூறினார். வீரர்களும் அவ்வாறே செய்தனர். வெளியே விரட்டப்பட்ட அந்த மாடு முற்றுகையிட்டிருந்த வீரர்களிடம் சிக்கியது. வீரர்கள் அந்த மாட்டை தங்கள் மன்னனிடம் கொண்டு சென்றனர். அந்த மாட்டை பார்த்த மன்னன், பகைவனின் கோட்டைக்குள் ஏராளமான மாடுகள் இருப்பதால் தான் இந்த மாடு தப்பித்து வெளியே வந்து விட்டது போல் தெரிகிறது. மாடுகளே வயிறு நிறைந்த உண்ணுமளவிற்கு கோட்டைக்குள் உணவு இருக்கிறது என்றால் நாம் முற்றுகையை நீடிப்பதால் எந்த பயனும் இல்லை என்று எண்ணி உடனே முற்றுகையை கைவிட்டு தனது படைகளுடன் தனது நாட்டை நோக்கி சென்று விட்டார். பகைவரால் கைப்பற்ற முடியாததாய், உள்ளே பல வகை உணவுப் பொருட்களை உடையதாய், உள்ளிருப்பவர்கள் நீண்ட நாள் இருப்பதற்கு எளிய தன்மை உடையதாய் இருப்பதே அரண் என்பதை குழற்கரிதாய் கொண்ட கூழ்த்தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அரண் இல்லையேல் நாட்டிற்கு இறுதி, நல்லரணே நாட்டிற்கு உறுதி.